ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ் வந்திருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்னோடய தம்பி, சித்தி பையன், அப்புறமா இது மாமா பொண்ணுங்க, ரிலேட்டிவ். ஸோ அவங்க தான் வீட்டுக்கு வந்து சென்னைக்கு ஒரு சின்ன வேலை விஷயமா வந்திருந்தாங்க. ஸோ அப்படி நம்ம வீட்டில் தான் தங்கிட்டு ஒன் டே ஒன் நாள் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு போனாங்க. ஸோ அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஈவினிங் வந்து டே அப்படியே போயிடுச்சு. ஈவினிங் வந்து ஓகே எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகலான்ட்டு பக்கத்தில் வந்து பானிபூரிக்கு சாப்பிட போவோம்னு நடந்து போகிற தூரம் தான். ஸோ பானிபூரி சாப்பிட போனோம். அப்படியே நடந்து கதை பேசிட்டு அப்படியே ஜாலியாக போய் பானிபூரி சாப்பிட்டோம். பானிபூரி நல்லாவே இருந்து கா கா நாங்கள் சாப்பிட்டு முடிக்கையும் பானிபூரி காலி, அது வந்து அந்த ரசம் அந்த இது வந்து காலியாக ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு உட்காந்து அவ்வளோ நேரம் போட்டி போட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஆப்போசிட்டில் தான் பேக்ரி. ஸோ அப்படியே பேக்ரிக்கும் போனோம். பேக்ரிலேயும் போய் பசங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ், இந்த ஐஸ் கேட்டான் ஃபஸ்ட்டு ஐஸ் சாப்பிட்டானுங்க. அப்புறம் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்குவோன்ட்டு ஈவினிங் உடனே நிறையா சூடாக எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஸோ பரவாயில்ல, இருக்கிறது ஒன்றா வாங்கி ஷேர் பண்ணி டேஸ்ட்டு பார்த்தோம். அப்புறமா அப்படியே அங்கேருந்து கிளம்புவோன்ட்டு கிளம்புனோம். ஆளுக்கு ஒரு ஐஸ் வாங்கிட்டு அப்படியே நடைப்பயணத்தில் வந்து வீட்டுக்கு ரிட்டன் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிற வழியில் அப்படியே ஐஸ் சாப்பிட்டுட்டு கதை பேசிட்டு, ஆனால் என்னமோ ரொம்ப ஜாலியாக இருந்தது அந்த மாதிரி கதை பேசிட்டு போகும்போது. ஸோ அப்படியே வீட்டுக்கு போனோம். ஆனால் ஆக்சுவலாக நாங்கள் அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போதே மழை கரெக்டாக பெஞ்சு நின்று நின்னதுக்கப்புறம் வீட்டிலேருந்து கிளம்புனோம். எயிட் ஓ எயிட் ஓ கிளாக் போல் கரெக்டாக அங்கே கடைக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வாரோம். வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம், திரும்பியும் ரிட்டன் மழை பெஞ்சிட்டு கரெக்டாக சரியான மழை, நல்லா மழை பெஞ்சு. ஸோ மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வெளியில் தான் கார் பார்க்கிங் இடத்துல தான் உட்காந்துருந்தோம். உட்காந்து இந்த சுத்து மிட்டாய் சொல்லுவோம்ல, நைன்டி கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த சுத்து மிட்டாய் வச்சு பசங்க கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே ஜாலியாக போச்சு. அப்புறமா வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குல மஞ்சத்தூள் போட்டு அந்த வீடியோ வந்து ட்ரை பண்ணுவோன்னு சொல்லி பசங்களை வச்சு ட்ரை பண்ணிகிட்ருந்தோம். ரொம்ப நேரம் ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்தோம். மாற்றி மாற்றி நல்லா நல்லான்னு ஒரு ஐம்பது கிராம் மஞ்சளே காலி பண்ணியிருப்போம் திரும்ப திரும்ப எடுத்து எடுத்து. ஸோ அப்படியே போயிடுச்சு. அப்புறமா வயிறு பசிக்கல, ஆனால் இருந்தாலும் மணி பத்து மணி தாண்டிடுச்சிட்டு ஹஸ்பண்ட் வந்து ரைஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஸோ அதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருந்தோம்.
வாங்கிட்டு வர்றதுக்கு டென் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா வந்ததுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து வட்டமாக உட்காந்து சாப்பாடை வந்து மொத்தமாக ரைஸ் எல்லாம் ஒரு பாத்திரத்தில் தட்டிட்டு, அப்போ தான் சாப்பிடறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஸோ தட்டி வச்சுட்டு எல்லோரும் வட்டமாக உட்காந்து சுற்றி சாப்பாடு சாப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்து மனசளவில். ஸோ எப்படி சொல்ல, ஆக்சுவலாக ஃபெஸ்டிவல் இப்போ தான் முடிஞ்சு. ஸோ அம்மா அப்பா வரலன்னு ரொம்ப ஃபீலிங்காக இருந்து. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வீக் இவங்களெல்லாம் நான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். திடீர்னு வந்தாங்க. பட் இருந்தாலும் இருக்க சொன்னேன். ஸோ மாமா பொண்ணுங்க வந்து ரெண்டு பேருமே சரி இருக்கோம் சொல்லிவிட்டு ஒரு நாள் தங்குனாங்க. ரொம்பவே மனசுக்கு வந்து சந்தோஷமாக ஜாலியாக இருந்துச்சு. என் பசங்க தான் அத்தை அத்தைன்ட்டு ஒரே பின்னாடி சுற்றுல தான். அவங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. யாராவது வீட்டுக்கு வந்தாலே போதும், அவங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் என் பசங்களுக்கு. ஸோ ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணாங்க அவங்க கூட. ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கதை பேசினோம். அப்படியே அன்றைக்கி டே போச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு டே வந்து ஒன் டே தங்கிட்டு தானே போயிருந்தாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நைட்டு எட்டே முக்கால் போல் பஸ்ஸு. ஸோ நைட்டு வந்து கிளம்பிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்து நைட்டு வந்து போய் பஸ் ஏற்றி வச்சாங்க. பட் போகும்போது என்னோடய பசங்க ஒரே அழுகை, போகணும்னு சொல்லி, அவங்க அப்பா கூட காரில் போகணும்னு சொல்லி அழுகை. அப்புறமா பிடிச்சி இழுத்து வீட்டுக்குள்ளே வந்து பூட்டி தான் போட்டிருந்தேன். ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.